ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். நாளைக்கு மிகவும் முக்கியமான ஆனி மாதத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை வழிபாடு. இதனுடன் சேர்த்து தேய்பிறை அஷ்டமியும் வருகின்றது. நாளைக்கு இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள பூஜை அறையில் கண்ணாடியை வைத்து வழிபாடு செய்யணும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். இதை செய்தாலே மகாலட்சுமி தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள். மகாலட்சுமிக்கும் சுக்கிர பகவானுக்கும் உரிய இந்த நாளில் நமக்கு என்ன தேவையோ, முக்கியமாக நம்முடைய பண கஷ்டங்கள் பறந்து போவதற்கு, செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு இரவு நேரம் இந்த நேரத்தில் தவறாமல் பண்ணணும். ஏன் இந்த நேரத்தை தேர்ந்தெடுக்கிறோம், இதை பற்றியும் விளக்கம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒவ்வொரு மாதத்திலையும் வெள்ளிக்கிழமை வரும். மிகவும் முக்கியமாக ஒவ்வொரு மாதத்திலையும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைக்கு தனி சிறப்பு இருக்குன்னே சொல்லலாம். அந்த விதத்துல தான் ஆனி மாதத்துல வரக்கூடிய இந்த இரண்டாம் வெள்ளிக்கிழமை ரொம்பவும் விசேஷமானது. எப்படின்னா, தேய்பிறை அஷ்டமியும் மாலை நேரம் 6:27 பிறக்கின்றது. சுக்கிர பகவானுக்கு உரிய இந்த நாள்ல முக்கியமா சுக்கிர பகவானுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். சொர்ணத்தை வாரி வழங்கக்கூடியவர் சொர்ணாகர்ஷ்ண பைரவர். குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் சொர்ணத்தை அள்ளி கொடுத்தவர் இந்த சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னே சொல்லலாம். தவறாமல் இந்த தேய்பிறை அஷ்டமி அன்று நம்முடைய பணக்கஷ்டம் பறந்து போவதற்கு, பணக்கஷ்டம் தேய்ந்து போவதற்கு நீங்க இந்த இரவு நேர வழிபாடு தவறாமல் செய்யுங்க. செல்வ வளம் இதன் மூலமாக பெருகும். கண்ணாடியை வைத்து ஏன் வழிபாடு செய்யணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இரவு நேரத்தில் இந்த வழிபாடு செய்யும் பொழுது 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய சுக்கிரஹோரையில தாங்க வழிபாடு பண்ணணும். காலையிலையும் வருதேமா சுக்கிரஹோரை, அப்பொழுது செய்யலாமானா செய்யலாம். ஆனால் தேய்பிறை அஷ்டமி மாலை நேரம் 6:27 பிறந்து இது மறுநாள் 29ஆம் தேதி மாலை நேரம் 4 மணி வரைக்கும் இருக்கு. இந்த 28ஆம் தேதி பிறக்கின்ற, அதாவது நாளை வெள்ளிக்கிழமை, ஆனி மாதத்தின் இரண்டாம் வெள்ளிக்கிழமை மாலை நேரம் அஷ்டமி திதியோடு நம்ம சேர்த்து சுக்கிர பகவானுக்குரிய இந்த வழிபாட்டையும் செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக பச்சரிசி மாவில் பூஜை அறையில் ஒரு கோலம் போடுங்க.
கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சிருங்க. குத்து விளக்கு ஏற்ற முடிந்தால் குத்து விளக்கு அன்றைய தினம் ஏற்றுங்க. சந்தனம் குங்குமம் எல்லாம் வைத்து மல்லிகைப்பூ வாசனையான மலர்கள் வைத்து அலங்காரம் பண்ணுங்க. நெய் ஊற்றி அஞ்சுமுக தீபம் தவறாமல் ஏற்றுங்க. அப்படி ஏற்றும் பொழுது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி தாயே போற்றி இந்த மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைங்க பன்னீரில். இது மாலை நேரத்திலையும் நீங்கள் பிடித்து வைக்கலாம், இல்லை காலையிலையும் விநாயகரை பிடித்து வைக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. பிள்ளையாருக்கு மலர்கள் வைத்து வழிபாடு பண்ணணும். அடுத்தது மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தாலும் விக்கிரகம் இருந்தாலும் மஞ்சள் குங்குமம் சந்தனம் எல்லாமே துடைத்து மலர்கள் வைங்க. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி 108 முறை நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். இந்த ஒரு நாமத்தையே 108 முறை சொல்லலாம். இப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு தாயாரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வீட்டில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர் படம் இருந்தாலும் கால பைரவரின் படம் இருந்தாலும் தவறாமல் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. வாசனையான மலர்கள் அவருக்கு வைங்க. முக்கியமாக இன்றைய நாள் முக்கியமாக பூஜை அறையில் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ள கண்ணாடி வைத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அது என்னம்மா கண்ணாடி வழிபாடுன்னு நீங்கள் கேட்கலாம். இந்த கண்ணாடி வழிபாடு அப்படின்றது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கின்ற நல்ல நிகழ்ச்சிகளை எதிரொலிக்கக்கூடிய பிரதிபலிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பொருள்னே சொல்லலாங்க. அது பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் அதிகமாக கிடைக்கும். நம்ம முகம் பார்க்குற கண்ணாடியாக இருந்தால் நல்லா கழுவி துடைத்து எடுத்துக்கோங்க. மஞ்சள் குங்குமம் அந்த கண்ணாடிக்கு வைங்க. அதில் ஏதாவது நகை ஆபரணம் போட முடிந்தால் போடுங்க. இந்த கண்ணாடிக்கு எதிர்க்க கல்லுப்பு ஒரு கிண்ணத்தில் நிரப்பி வைங்க. அது எவர் சில்வர் கிண்ணமாக இருக்கக்கூடாது. கண்ணாடி மண் அகல் சிறிய அளவில் அகல் இருந்தால் கூட பரவாயில்ல, அதில் எடுத்துக்கோங்க. இதற்கு மேலே நீங்கள் மகாலட்சுமியாக பாவித்து, கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் சுரூபம், மகாலட்சுமியாக பாவித்து இந்த கல்லுப்பிற்கு மேலே நாணயங்கள், நகைகள், நகை இல்லைன்னா மஞ்சள், விரலி மஞ்சள் இதையும் நீங்கள் வைக்கலாம். நகை கூட வைக்கிறதா இருந்தாலும் வைக்கலாம். சிறிதளவு பணம், பூக்கள் இது எல்லாமே வைத்து கண்ணாடி முன்னாடி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி சொல்லும் பொழுது இந்த கண்ணாடியும் நல்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக நல்ல அதிர்வுகள் பிரதிபலிக்கும். இந்த கண்ணாடியின் முன்னாடி எது வைக்கிறீங்களோ அது செல்வமாக இருந்தால் பல மடங்கு பெருகும். ஒரே ஒரு ரூபாய் நாணயம் வைத்தாலும் அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்குங்க. நீங்கள் பயன்படுத்தின நகையை எடுத்து மறுநாள் போட்டுக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு நெய்வேத்தியமாக நெய்யினால் செய்த ஏதாவது ஒரு பொருளை வைங்க. உதாரணமாக சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், வெள்ளை பாயாசம், பசும்பால் பாயாசம் வைக்கலாம். இப்படி வைக்கும் பொழுது சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். நெய் தீபம் தவறாமல் ஏற்றுங்க.
இந்த கண்ணாடி முன்னாடி வைத்து நீங்கள் வேண்டுதல் வைக்கிறீங்க பாருங்கள், அது இரவு முழுவதும் பூஜை அறையிலேயே இருக்கட்டும். மறுநாள் இதை எடுத்து நீங்கள் இந்த கல்லுப்பை எடுத்து கரைத்து சிங்கில் போட்டுடலாம். சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு இரவு நேரத்தில் பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி சொல்லும் பொழுதே ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக, ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக 3 முறை சொல்லுங்க. அவரை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நாளைக்கு இரவு நேரம் கோவிலுக்கு போக முடிந்தால் கோவிலுக்கு போயிட்டு பெருமாளும் தாயாரும் இருக்கிற சன்னதிக்கு போயிட்டு அங்கு மல்லிகைப்பூ வாங்கி கொடுங்க. வெள்ளிக்கிழமை என்று தவறாமல் கோவிலுக்கு போயிட்டு மஞ்சள் குங்குமம் இந்த வழிபாடு எல்லாமே பண்ணுங்க. சனிக்கிழமை அன்றும் இந்த தேய்பிறை அஷ்டமி இருக்குது. சனி பகவானால் ஏற்படுகின்ற தொல்லைகள் நீங்குவதற்கு, தோஷங்கள் நீங்குவதற்கு சனி பகவானை நம்ம பிரார்த்தனை பண்ணணும். அப்போது தேய்பிறை அஷ்டமி வழிபாடு தவறாமல் அன்றைய தினமும் பண்ணணும். பஞ்சமுக தீபம் ஏற்றணும். இந்த பஞ்சமுக தீபம் எப்படி ஏற்றுவது செய்முறை விளக்கத்தோட நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன். அதாவது நீங்கள் பஞ்சதீப எண்ணெய்னு கடையில் வாங்கிடாதீங்க, தனித்தனியாக எண்ணெய் வாங்கணும். அந்த 5 எண்ணெயும் தனித்தனியாக என்னென்ன எண்ணெய் அப்படின்னு செய்முறை விளக்கத்தோடு செய்து விளக்கு ஏற்றுகின்ற அந்த பூஜை வீடியோவும் கொடுத்துருக்கேன். இது தேய்பிறை அஷ்டமி என்று மாதம் மாதம் வருகின்ற நாளன்று இந்த எண்ணெயை ஏற்றணும். 5 அகல் விளக்கு sivan கோவிலில் வைத்து அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். நம்ம சேனலில் இருக்குது. இந்த வீடியோவில் கடைசிலையும் அதை நான் கொடுக்குறேன். தவறாமல் அனைவரும் 8 to 9 இரவு நேரம், அந்த 8 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும் இருக்கின்ற சுக்கிரஹோரையை தவற விட்டுடாதீங்க. ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. அதை தவற விட்டுட்டிங்கன்னா இரவு 11 மணிலிருந்து 12 மணிக்குள்ளே பண்ணுங்கள். எந்த ஒரு தவறும் கிடையாது. 12 மணிக்குள்ளே பண்ணிடுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அந்த காயின்க வச்சுங்க பாருங்கள், அந்த நாணயங்களை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி தரும். பண கஷ்டம் பறந்து போகும். வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமக. வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தவறாமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.